மாப்பிள்ளை அழைப்பும் போது ரெண்டு பேருக்கு வந்து கேஸ் லைட் வைப்பாங்க. அந்த காலத்தில் கேஸ் லைட் தான் மாப்பிள்ளைக்கு முன்னாடி இருக்கும். மாப்பிள்ளைக்கு முன்னாடி மாப்பிள்ளை ஒரு வண்டியில் உட்காந்துருப்பான். அதை விட ஒரு பரிதாபமான வண்டி உலகத்தில் பார்க்க முடியாது. அது பெட்ரோலே இல்லாமல் ஓடும். சும்மா அவன் இப்படி சாஞ்சுக்கிறான் பாருங்க, அதுலேயே அதை பாட்டுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த வண்டி ஒரு விசித்திரமான வண்டி. அதில் வேற அவன் பக்கத்தில் இந்த குட்டி பிசாசுங்கெல்லாம் வேற ஏறி உட்காந்துக்கும். ஏன்னா வாழ்வில் இன்று முதல் உனக்கு துன்பங்கள் தொடங்கி விட்டன அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற நண்டு சிண்டு எல்லாம் சேர்ந்து அதில் ஏறி உட்காந்துக்கும். அந்த லைட் எங்கே வைப்பாங்கன்னா ரெண்டு பேருக்கு தான் கேஸ் லைட் கொடுப்பாங்க. நாதஸ்வரம் யார் வாசிக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஒரு கேஸ் லைட் இருக்கும். ஏன்னா அவங்களை எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா, அதுக்காக. அப்புறம் மாப்பிள்ளை கிட்ட ஒரு கேஸ் லைட் இருக்கும். ஏன் மாப்பிள்ளை கிட்ட கேஸ் லைட் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த ஆள் இதே மாதிரி வேற ஒரு ஊர்லேயும் ஊர்வலம் போயிருந்தான்னு வச்சுங்க, தெரியணும் இல்லையா, இந்த மூஞ்சியை ஏற்கனவே பார்த்துட்டீங்களா அப்படின்னு தெரியறதுக்காக கரெக்டாக ஒரு கேஸ் லைட்டு மாப்பிள்ளை கிட்ட வச்சுருப்பாங்க. இன்னொன்று நாதஸ்வரம் வாசிக்கிறவங்களுக்கு வச்சுருப்பாங்க. அவர் தலையில் எடுத்துக்கிட்டே வருவாங்க. நான் வந்து இதை விளக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ ஒரு சமூகம் நரிக்குறவர்கள்னு ஒரு சமூகம். எனக்கு ஜாதி பேர் இதெல்லாம் சொல்கிறதுல இஷ்டமே கிடையாது எப்போவுமே. ஆனால் நான் அடையாளம் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். நரிக்குறவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரர் கையில் இப்படி கேஸ் லைட்டு தலைமையில் அப்படி பிடிச்சிக்கிட்டு கூடவே வர்றாரு. ராஜரத்னம் பிள்ளை சொன்னார், நான் வாசிக்கிட்டே வந்தவன் அப்படியே ஒரு பிர்கா அடித்தேன். பிர்கான்னா ஒலி சுருள், அப்படி உள்ளே கொடுத்து வாங்குவாங்க ராகத்தில், அப்படியே உயிரே போகிற மாதிரி இருக்கும் டக்குன்னு அந்த அந்த ராகத்தை அப்படி உள்ளே கொடுத்து எடுப்பாங்க. அதுக்கு பிர்கான்னு பேர். நான் ஒரு பிர்கா அடித்தேன் ஒரு ராகத்தில். இந்த நரிக்குறவர் என்ன பண்ணாரு, கல்ல கையில் வச்சிருந்த அந்த தலைமையில் வச்சிருந்த கேஸ் லைட்டை தூக்கி போட்டு பலே அப்படின்னு பிடிச்சாரு. எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கின விருதுலயே அதான் பெஸ்ட் விருதுன்னாரு. இவன் கேட்டான், அதோட விட்டுருக்கலாம் யார் பத்திரிகைக்காரன், எங்க ஜனாதிபதி கொடுத்தாரு அப்படின்னா, அவர் என்ன என் வாசிப்பை கேட்டுட்டா கொடுத்தாரு, எவனோ கொடுக்க சொன்னா கொடுத்தாரு சார். அதுல என்ன அழகுன்னா, இவன் வாசிப்பை கேட்டுட்டு பலே அப்படின்னு சொன்னதுதான் பெருசு. நீங்க எத்தனை விருதுகள் உலகத்துல கொடுத்தா கூட, பத்மஸ்ரீயா இருக்கலாம், கலைமாமணியா இருக்கலாம், டாக்டரேட்டா இருக்கலாம், என்ன வேணாலும் கொடுக்கலாம், அந்த உலகத்துல விருதுகள் கொடுக்கலாம். ஆனா நீங்க கேட்டுட்டு கை தட்டுறீங்க பாத்தீங்களா, அதுக்கு நிகரான விருது இந்த உலகத்துல உண்டா? அதான the best விருது, ரசிகன் ரசிச்சு கொடுக்கிற ஒரு விருது. ரெண்டாவது, எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. யாரு? பேச்சாளர்கள், கலைஞர்கள், அறிவுஜீவிகள். எங்களை எப்படி கலைஞர்கள் ரசிகர்கள் வளர்க்குறாங்களோ அப்படி ரசிகர்கள் தவறு பண்ணும்போது எஜுகேட் பண்ண வேண்டிய பொறுப்பு கலைஞனுக்கு உண்டு, ஒரு ஆர்டிஸ்டுக்கு உண்டு.
நான் ரொம்ப நேசிக்கிற ஒரு சிறந்த ஆர்டிஸ்ட்டு, தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு மறைந்த பெருமைக்குரியவர் நடிகவேள் எம் ஆர் ராதா. நான் ஏன் எம் ஆர் ராதாவை சொல்றேன்னா, வேறு சில நடிகர்கள் மாதிரி பிற்காலத்தில் ஒருவர் வந்துவிட முடியும், ஆனால் நடிகவேள் எம் ஆர் ராதா மாதிரி இன்னொரு நடிகன் வரவே முடியாது. அதுக்கு யூனிக் அப்படிம்பா, யூனிக் அது மாதிரி ஒருத்தர் நீங்க பார்க்க முடியாது, அவ்வளவுதான். அதுக்கு முன்னையும் கிடையாது பின்னையும் கிடையாது. அப்படி ஒருத்தர் வருவாங்க, அப்படியே போயிடுவாங்க. சந்திரபாபு அவர் மாதிரி இன்னொருத்தர் வந்து இந்த உலகத்தில் வர முடியாது, வருவாங்க அதோட போயிடுவாங்க. முன்னையும் பார்க்க முடியாது பின்னாடியும் பார்க்க முடியாது. அது மாதிரியான ஆள் நடிகவேள் எம் ஆர் ராதா. அந்த காலத்தில் எம் ஆர் ராதா அவர்கள் நாடகம் போடுவார், நிறைய மேடை நாடகங்கள் போடுவார். அவர் நாடகம் எப்படி தெரியுங்களா? ஒரே தலைப்பில் ஒரே ஊர்ல அந்த நாடகம் ஏழு நாள் நடக்கும் சார். அதே டிராமா தான், அதே தலைப்பு, அதே காட்சி தான், ஏழு நாள் நடக்கும். ஏழு நாளும் கூட்டம் வரும். யார் தெரியுங்களா? பார்த்தவனே வருவான். முதல் நாள் பார்த்தவன் மறுநாள் வந்து உட்காருவான். வேற யாருக்காவது அப்படி பார்க்க முடியுமா டிராமால? ஏன் தெரியுங்களா? முதல் நாள் பேசின வசனத்தை இன்னைக்கு மாற்றிடுவார். இன்னைக்கு லேட்டஸ்ட் அரசியல் என்னவோ அதை பேசுவார் ஒரு பாட்டு. அவருக்கு என்ன தோணுதோ பேசுவார் எம் ஆர் ராதா. அவருக்கு அப்படி ஒரு பாணி. அதனால அவருடைய நாடகங்களுக்கு ஒரு ஒரு தனி செல்வாக்கு அந்த காலத்தில். ஒரு முறை நாடகம் அவருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, போட போறாங்க. ஆறரை மணிக்கு நாடகம்னு போட்டிருக்கிறாங்க. கொட்டகை ஆறு மணிக்கு ரொம்பிருச்சு. எல்லாம் உட்காந்துட்டாங்க, வந்து உட்காந்துட்டாங்க. நம்ம ரசிகர்கள் சில பேர் சும்மா இருக்க மாட்டாங்க, கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நடிகவேள் நாடகம் போடு, நடிகவேள் டிராமா போடு கத்துறாங்க. இவர் அப்பதான் வந்து இறங்குறாரு, கார்ல இறங்குறாரு, மேக்கப் இன்னும் போடலை. அவர் வந்து இறங்குறாரு. அண்ணன் என்ன என்ன கொட்டகை ரொம்பி போச்சுன்னே கத்துறாங்கன்னே எல்லாம் டிராமா போட சொல்றாங்க. அந்த காலத்துல அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஆஃப் டிராயர் போடுவார். ஒரு பெல்ட் போட்டு அந்த ஆஃப் டிராயர் போ, அது ஒரு டைப்பாக இருக்கும். ஷூ போட்டுக்குவார், ஒரு பெல்ட் போட்டு ஒரு ஆஃப் டிராயர் போடுவாங்க. அது போட்டுக்கிட்டு தான் எம் ஆர் ராதா வருவார். அப்படி கையில் ஒரு நாய் கூட்டிகிட்டு வருவார். அது ஒரு நாயை வேற கூடவே அப்படி கூட்டிகிட்டு வருவார் அவர். ஒன்றும் இல்லை, ஜனங்க கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் போட்டுக்கு நேராக மேடைக்கு வந்தார். அவர் நாயை ஏத்தாப்புல வச்சுக்கிட்டாரு. கையில் ஒரு பிஸ்கட் எடுத்து இப்படி இப்படி ஒரு பிஸ்கட் எடுத்து காட்டினார். உடனே அந்த நாய் வள்ளு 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 அது போட்டு கத்த ஆரம்பிச்சு பாருங்க. ஒரே வார்த்தை, ஏய் நீ கத்துனா நான் போடுவேன், நீ கத்துனா நான் போடுவேன், ஆறரைக்கு தான் போடுவேன், ஆறரைக்கு தான் கத்தாது அப்படி உள்ள போயிட்டான். அதாவது பாருங்க, ஒரு ரசிகனை கூட அவங்கள நம்பித்தான் நாம இருக்கிறோம் அப்படின்னு யாராவது பயந்தா அவன் கலைஞன் அல்ல. இவன் இவன் தானே சோறு போடுறான் அப்படிங்கிறது கலைஞனுக்கு இருக்காது, அந்த திமிரு அவனுக்கு இருக்கும். அவர் பாருங்க, ரசிகர்களை சொல்றார், ஆறரை கத்தாதே, ஆறரைக்கு தான் போடுவேன், ம் நீ கத்தனாப்புல போட்டுருவா அப்படின்ட்டு பாரு உள்ள போயிட்டார். நீங்க ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட ஒவ்வொரு விஷயம் கத்துக்கணுங்க. நீங்க நூல்கள் படிச்சு அறிவு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் இல்லைங்க. முதல்ல மனுஷனை படிக்கணும், வாழ்க்கையை படிக்கணும். நீங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற மனுஷனை படிச்சாலே நூறு புத்தகம் படிச்ச மாதிரி. நீங்க நான் வந்து விவேகானந்தா காலேஜில் எக்கனாமிக்ஸ் படிக்கிற காலத்துல பேச்சு போட்டியில் வெற்றி பெற்று கால்நடை மருத்துவ கல்லூரி தமிழ் இதில் இருக்கு, வெப்பேரியில் இருக்கு மெட்ராஸில். அப்போ அது ஒன்று தான் இருந்தது. அந்த கால்நடை மருத்துவ கல்லூரியினுடைய முத்தமிழ் விழா, அந்த விழாவில் பரிசு கொடுக்குறாங்க எங்களுக்கு. இப்போ இங்கே பிள்ளைங்கள்லாம் வந்து பரிசு வாங்குறாங்க பாருங்க. அது மாதிரி இப்போ நான் கல்லூரியில் படிக்கிறேன், பரிசு விவேகானந்தா கல்லூரி சார்பில் நான் வாங்க போகிறேன். அது முத்தமிழ் விழா. பேச்சு என்ன போட்டிருக்காங்கன்னா, நடிகவேள் எம் ஆர் ராதா அந்த முத்தமிழ் மன்றத்தில் பேசுகிறார். அப்புறம் டாக்டர் அவ்வை நடராஜன், தமிழ்நாடு பல்கலைக்கழகம் இருக்க தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலராக இருந்தவர், பெரிய தமிழறிஞர், பேச்சு மேடையில் எங்களுக்கு வழிகாட்டி டாக்டர் அவ்வை நடராஜன் அவர் பேசுறா அப்படி போட்டிருக்குது. மாணவர்கள் சார்பில் வெற்றி பெற்ற நான் பேசுறேன். இது மூணு பேர் பேச்சு போட்டிருக்கு முத்தமிழ் விழா அப்படின்னு. நாங்கள் என்ன பண்றோம், அந்த அரங்குக்கு மேலே போனோம். அந்த வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் மேல் மாடி, மூணாவது மாடி தான் இது மாதிரி ஆடிட்டோரியம் அரங்கம். எம் ஆர் ராதாவுக்கு அப்ப வயசாயிடுச்சு, படி ஏற முடியாது அவரால், மூச்சு முற்றுது அவருக்கு. அந்த மாணவர்கள் அவரை அழைச்சிக்கிட்டு மேலே கூட்டிட்டு வர்றாங்க. இவர் கேட்கிறாரு, ஏய் இன்னும் எத்தனை படிட்டா இருக்கு? அண்ணா என்ன ரெண்டு ரெண்டு படி அண்ணா இந்த அவருக்கு மூச்சு புசுன்னு வருது. அவருக்கு அப்படியே மூச்சு அப்படியே அவர் படி ஏற்றி ஏற்றி ஒரு மாதிரி கூட்டிட்டு வந்து ஸ்டேஜில் உட்காத்தி வச்சுட்டாங்க. அவர் இப்படியே மூச்சு விடுறாரு, மூச்சு விட முடியாம மூச்சு விடுறாரு. உங்களுக்கு தெரியும் மாணவர்கள் குணம் என்னன்னு. அவர் வந்த உடனே அவர் பேசுன்றான், நடிகவேள் பேசு, நடிகவேள் பேசு அப்படிங்கிறார். விழாவே இன்னும் ஆரம்பிக்கல, ஒன்றும் இறை தமிழ் வேடத்துல பாட விட மாட்டேங்கிறான், நடிகவேள் பேசு அப்படின்னு. உடனே அவ்வை நடராஜன் சொன்னாரு, அண்ணே உங்களை தான் பேச சொல்றாங்க, நீங்க பேசிட்டா விழா முடிச்சுடலாம், நீங்களே பேசுங்கண்ணே அப்படின்னு. அவர் சொன்னாரு, மூச்சே வரல பேச்சு எப்படிறா வரும்? முதல் வார்த்தை, மூச்சே வரல பேச்சு எப்படிறா வரும்? அவன் தான் அறிவு கெட்டு போய் பேசுனா நீ சொல்றியா அப்படின்னார். உடனே நடராஜன் நடராஜனை பேசு. இந்த அறிவிக்க வந்தவர் சொன்னார், இப்போது நம்முடைய தமிழறிஞர் அவ்வை நடராஜன் அவர்கள் பேசுவார் அப்படின்னு. அவர் மேடைக்கு வந்த உடனே காலேஜ் பசங்கள்ல விட மாட்டேங்கிறான், ஓ ஓ ஓன்னு கத்துறான். அவர் பேச விட மாட்டேங்கிறான், கத்துறான், எல்லா பையனும் கத்துறான். அவ்வை நடராஜன் ரொம்ப கெட்டிக்கார், நிறைய படித்தவர், ரொம்ப சமய அந்த நுட்பம் உடைய மதிநுட்பம் உடையவர். ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க அவரு, அருமை தம்பிகளே, நான் பேசுவதற்காக வரவில்லை, அடுத்து அண்ணன் நடிகவேள் பேசுவார் என்பதை அறிவிப்பதற்காக வந்தேன். முடிச்சிட்டார் ஒரே வார்த்தை, அவர் பேசுவார் என்பதை அறிவிப்பதற்காக வந்தேன். நடிகவேள் எம் ஆர் ராதாவை மைக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தினாங்க. ஆஹா, மொதல் வார்த்தை அவர் கேட்குறாரு, டேய் நீ எல்லாம் மாட்டுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டராட, கால்நடை மருத்துவக்குள்ள படிக்கிறான், டேய் நீ எல்லாம் மாட்டுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டராட, வயசானவனை மாடி ஏறி இட்டாரிய அறிவு இருக்கடா அவனுக்கு. மூணு மாடிக்கு மேலே மீட்டிங் வச்சுக்கின்னு அங்கேருந்து வயசானவனை மூணு மாடி ஏறி இட்டாரி, அவனுக்கு அறிவு இருக்கடா. நான் பேச முடியல பேச முடியல பேச முடியலன்ற என்ன பேசு பேசு பேசுங்கிறியடா. வாயால சொல்ற என்னையே இந்த பாடுபடுத்துறிய, நாளைக்கு மாடு ஒன்றும் சொல்லாதடா, அதை என்ன பாடுபடுத்துவ? உனக்கு அறிவு இருக்குது? யாரு மா கூப்பிட்டு வந்தவங்கள பார்த்து கேட்குற, உனக்கு அறிவு இருக்குது? அது ஒண்ணுமே சொல்லாதடா, அதை என்ன பாடுபடுத்துவீங்களா டே? அதுக்கப்புறம் போறாரு பாருங்க, அவன் ஒரிஜினல் சிந்தனையாளர். அதுக்கு அடுத்த வார்த்தைக்கு போனார். டேய், நடராஜன் படிச்சவன், அபி நடராஜன் எம்ஏ பிஹெச்டி டாக்டரேட்டு, அவர் ஏகப்பட்ட படி படிச்சவர். அவர் இவர் சொல்றாரு, ராதா நடராஜன் படிச்சவன். நடராஜா என்ன படிச்சிருக்கிற? அதான் டாப் அதுல. நடராஜன் படிச்சவன். நடராஜா என்ன படிச்சிருக்கிற? அவர் சொன்னார், அண்ணே எம்ஏ பிஹெச்டினா அவன் என்னமோ படிச்சிருக்கிறான். அது அவருக்கு திரும்பி சொல்ல முடியல டக்குன்னு, அவன் என்னமோ படிச்சிருக்கிறான் அப்படின்ட்டு அடுத்தவர் சொன்னாரு, படிச்சவன் நடராஜன், படிச்சவன் பேச்ச படிச்சவன் கேட்க மாட்டேங்கிறீட. அடுத்த வார்த்தை சொன்னார் பாருங்க, நான் படிக்காத முண்டம். நான் எங்கடா ஸ்கூலுக்கு போயிருக்கிறேன்? அவர் சொல்றார், நான் படிக்காத முண்டம், நீ படிச்சவெல்லாம் கூடி உட்காந்துக்கின்னு படிக்காத முண்டத்தை பேசு பேசுங்கிறியடா, நீ எல்லாம் படிச்சவனாடா? என்ன என்ன திங்க், நீ எல்லாம் படிச்சவனாடா? படிக்காத முண்டம் என்ன பேசு பேசுங்கிறிய, நீ எல்லாம் படிச்சவனாடா? எல்லாம் பவுடர் பண்ற வேலைடா டேய், பவுடர் பவுடர் பண்ற வேலை. சினிமா நடிகன்னா ஒரு கிளாமரா, படி பவுடர் பண்ற வேலைடா, பவுடர் பண்ற வேலை. ஆனா அதோட நிறுத்தியிருந்தா எம் ஆர் ராதா மேல எனக்கு சார், நான் ஒரே தடவை தான் சார் சந்திச்சேன் அவரை. அவர் வாழ்நாளுக்கு முன்னாடி சந்திச்சதே கிடையாது. ஒரு தடவை நான் கல்லூரி படிக்கும்போது அவரை பார்க்குறேன், என் மைண்ட்ல அப்படியே அந்த போட்டோ நிற்கிது. ஏன் அந்த மனுஷன் ஒரே நாள் நம்ம எவ்வளவு பெரிய அறிவாளி நிரூபிச்சு காமிச்சா. அடுத்த வார்த்தை சொன்னார் பாருங்க, அது சரிதான்டா, ஆனா அவனா கண்டுபிடிச்சானே, அவருடைய அந்த தாட் பாருங்க, ஆனா அவனா கண்டுபிடிச்சானே, அவன் ஆனா அவனா படிச்சவன், ஆனா அவனா கண்டுபிடிச்சானே, அவன் என்ன ஆனா அவனா படிச்சவன் இல்ல, படிக்காதவன் கண்டுபிடிச்சதை தாண்டா படிச்சவன் படிச்சுக்கினே இருக்கிறான். படிக்காதவன் கண்டுபிடிச்சதை தாண்டா படிச்சவன் படிச்சுக்கினே இருக்கிறான். அதனால தான் படிக்காதவனுக்கு இவ்வளவு பெரிய மரியாதை. அவன் ஒரிஜினல் திங்கர். இப்போ மூணு மாடி ஏறி வர்றதுங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம். வந்த உடனே மைக்கில் பேசு அப்படிங்கிறது இன்னும் எவ்வளவு சிரமமான விஷயம் அவருடைய வயதுக்கு. சார், ஒரு சேலஞ்சு லைஃப்ல வரும்போது அதை அந்த ஆள் அசால்ட்டா எடுத்துக்கிறது. உடனே இந்த மேடையில் அப்படியே ஆரம்பிச்சு அப்பவே திங்க் பண்றான் மனுஷன், அப்பவே அடிக்கிறான். வாழ்க்கை முழுவதும் மகிழ பழகணும், மகிழ்ச்சியா இருக்கும்.
என்ன நஷ்டம் வந்தா வந்துட்டு போகுது, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது இப்படி யோசிக்கிறதுக்கு பழகணும். நான் ஒரு ஜென் கதை படித்தேன். ஒருத்தன் சொல்றான், நான் மிகப்பெரிய சம்ராய், அதாவது இந்த வில் விட்டு வில் வித்தையில உலகத்திலேயே நம்பர் ஒன் அப்படிங்கிறான். ஒரு அவனை ஒரு ஜென் குரு கிட்ட அனுப்புறாங்க. அந்த ஜென் குரு கிட்ட போய் நான் உலகத்திலேயே மிகச்சிறந்த வில் வீரன் அப்படின்னா. அவர் சொன்னார், அப்படியா, நீ மிகச்சிறந்த வில் வீரனா, இந்தா இந்த ஒரு ஒரு மலை கிட்ட கூட்டிட்டு போய் அந்த மேலே பறக்கிற பறவை அடி அடிச்சிட்டான் சார். அவன் இங்கேருந்து அம்பு விட்டான், பறவை விழுந்துச்சு. அந்த அது பாருங்க, அந்த மலை நுனி உச்சி அப்படியே போனா கை கால் நடுங்கும். அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு அம்பு விடு அப்படின்னார். அங்கேயும் போயிட்டான், அந்த நுனியில போய் நின்று அம்பு விட்டான். அவன் கரெக்டாக அடிச்சிட்டான். இப்ப அந்த நுனியிலேருந்து ஒரு மரக்கிளை நீண்டு இப்படி நிக்குது. அதாவது பாருங்க, இது பக்கம் அதல பாதாளம். இந்த மலை உச்சியிலேருந்து ஒரே ஒரு கிளை இப்படி நீண்டுக்கிட்டு போகுது. இந்த ஜென் குரு சொன்னார், அதுல போய் நின்று விடு, எது ஆடுற கிளை, அதுல போய் நின்று அம்பு விடு அப்படின்னார். அவன் சொன்னான், அறிவு இருக்கா அவனுக்கு, அதுவே ஆடுது, அதுல போய் நின்று அவனா அம்பு விட முடியுமா? அப்ப அந்த குரு ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாம் சரியாயிருக்கிற போது வித்தையை காட்டுவது வீரமில்லை மகனே, எதுவும் சரியில்லாத போது உன்னை நிரூபிப்பதுதான் உண்மையான வீரத்தினுடைய அடையாளம். உனக்கு சூழ்நிலை சரியா இருக்கும்போது ஜெயிச்சவன் பெரிய மனுஷன் கிடையாது சார். எல்லாம் கரெக்டா இருக்கு, நான் ஜெயிச்சிட்டேன்னா என்ன அர்த்தம் இருக்கு? ஒன்னு புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் எல்லாம் சரியா இருக்கிற போது நீங்கள் வெற்றி பெறுவது வெற்றி அல்ல. எதுவுமே சரியா இருக்காது, அப்போதும் வெற்றி பெற்றால்தான் அது சரியான வெற்றியாக இருக்க முடியும். லைஃப்ல எதுவுமே சரியா இருக்காது, அப்ப அப்போ நம்ம ஜெயிக்கிறதுக்கு பழகணும். அப்போ நம்ம வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் சார். இதை வந்து எப்பவுமே இன்னொருத்தர் தூண்டி நாம வெற்றி பெறுவதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை சார். நமக்குள்ள அந்த உந்து சக்தி இருக்கணும். நான் கூட என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கேன், நாமெல்லாம் பிளேன் மாதிரி, மனுஷன் வந்து இப்போ விமானம் மாதிரி. இப்போ ஒரு லாரியை வந்து கிளீன் பண்றதா இருந்தா என்ன பண்ணுவான், அப்படியே மேலே அப்படியே தூக்கிடுவான். சர்வீஸ் ஸ்டேஷன்ல அதை கிளீன் பண்றதா இருந்தா ஒரு இரும்பு பைப்பில் அப்படியே கொடுத்து அப்படியே லாரியை மேலே தூக்கி சர்வீஸ் ஸ்டேஷன்ல கிளீன் பண்ணுவான். இன்னும் ஒரு இடத்துல கிரேன் வச்சு கிரேன்ல கூட பெரிய லாரியை அப்படியே தூக்கி மேலே தூக்கி வச்சு நிறுத்தி இன்னொரு இடத்துல தூக்கி வைப்பான். இந்த உலகத்துல மற்றைய கருவிகள் மேலே போகணும் அப்படின்னு சொன்னா யாராவது ஒருத்தர் தூக்கி வச்சிடலாம். பிளேனுக்கு அது சாத்தியமே கிடையாது. பிளேனோட சிக்கல் என்னன்னு கேட்டா தன்னைத்தானே தூக்கிக்கிட்டு தானே மேலே போகணும். அது தன்னைத்தானே தூக்கிக்கிட்டு தானே மேலே போகணும். மனிதன் அப்படி வடிவமைக்கப்பட்டவன், பிறரால் தூக்கிவிடப்படுகிறவன் அல்ல, தன்னைத்தானே தூக்கி கொண்டு மேலே பறக்க வேண்டியவன் மனிதன். நம்ம வந்து பிளேன் மாதிரி டிசைன்டு, நாமளே நம்மளை அப்படி பில்டப் பண்ணி அப்படி தூக்கி மேலே தூக்கிட்டு மேலே போறதுக்கு பழகணும்.
அது ஈஸி இல்லை, அதில் பல கஷ்டம் இருக்கு. நீங்கள் எவ்வளவோ பேர் இங்கே பெற்றவங்க வந்திருக்கிறீங்க. நீங்கள் பிள்ளை வளர்க்கும் போது எல்லாமே நீங்கள் சொல்லிக் கொடுத்துடலாம்னு நினைப்பீங்க. தப்புமா? எல்லாமே சொல்லிக் கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு, அவங்களும் லேர்ன் பண்ணணும். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. சில பேர் வீட்டில் ஒரு பொம்மை வச்சுருப்பாங்க. அந்த பொம்மை எப்படின்னு கேட்டால் அந்த சிங் சிங் சிங்னு அடிக்கும். அது ஒரு கையில் ஒரு ஜால்ரா மாதிரி வச்சுக்கிட்டு சிங் சிங்னு ஒரு பொம்மை அடிக்கும். ஆனால் அந்த பொம்மைக்கு முதுகு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் பம்பு மாதிரி ஒரு கீ இருக்கும். சைக்கிள் பம்பில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி. அதை போட்டு கடக்க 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 நீங்கள் திருவுனீங்கன்னு வச்சுங்களேன், திருகிட்டு விட்ட உடனே அந்த பொம்மை இப்படி இப்படி சிங் சிங் சிங்னு கை தட்டிட்டே உட்காந்துருக்கும். இப்போ பொம்மைக்கு சாவி, கரெக்டா? பொம்மைக்கு சாவி. நான் வந்து மயிலாப்பூரில் வந்து சார் முதல்ல ரொட்டிக்காரி தெருன்னு ஒரு தெருவில் குடியிருந்தேன். எங்கள் தெருவில் ஒரே எருமையாக படுத்திருக்கும். அதனால தான் எங்களுக்கே வாடகை விட்டான். தெரு முழுக்க எருமையாக படுத்திருக்கும். காரில் போனால் பெரிய கஷ்டம், எதுவுமே எந்திரிக்காது. நீங்கள் எருமை வந்து அப்படியே ஒரு திட்டு இருட்டு மாதிரி படுத்திருக்கும். ஏதோ ஒரு இருட்டே கீழே வந்து படுத்திருக்க மாதிரி படுத்திருக்கும். நாங்கள் ஏதாவது காரில் போனோம்னா வீட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் இறங்கி அந்த எருமையோட வாலை போய் முடுக்கணும். நீங்கள் இவ்வளவு பவர்ஃபுல்லாக எருமையோட வாலை முடுக்கினாலும் ஒரு குலுங்கு குலுங்கி உட்காந்துக்கும். சுலபத்தில் அசைக்க முடியாது. அதை ஒரு ஜெர்க்கு தான் கொடுக்கும். ஒரு வாலை பிடிச்சி இப்படி திருவுனீங்கன்னா ஒரு ஜெர்க்கு, ஒரு குலுங்கு குலுங்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கும். மறுபடியும் அந்த எருமையை எழுப்பணும்னா அந்த வாலை போட்டு திருவி அதுக்கு ரொம்ப வலி உண்டாச்சுன்னா மெதுவாக எந்திரிச்சு அங்கேருந்து கொஞ்சம் நகரும். இப்போ நான் சொன்னதை கண்டினியூ பண்ணட்டுமா? பொம்மைக்கு சாவி, எருமைக்கு வால். பொம்மைக்கு சாவி, எருமைக்கு வால். அது மாதிரி தான் சில பேர் காலையில் எந்திரிச்சதுலேருந்து பிள்ளைங்களை திருகிட்டு இருப்பாங்க. எந்திரி, பல்லு தேயி, எல்லா பல்லையும் தேயி, ஆ எச்ச விழுவாத, மூஞ்சி தொடச்சிட்டு வா, காப்பி குடி, மிச்சம் வைக்காத, டம்ளர் கொண்டே கழுவ போடு, எடுத்துட்டு போ, குளிக்க போ, குளிச்சுட்டு வா, நான் அம்மா வாசல்ல நிற்கிறேன், இந்தா காலை தூக்கு, டிராயர் போடு, சட்டையை போடு, டையை போடு, ஷூவை போட்டு, எல்லாம் இதெல்லாம் பொம்மைக்கு சாவி, எருமைக்கு வால். எல்லாம் டியூன் பண்ணணும். எடுத்துக்கோ, டியூன் பாக்ஸ் எடுத்துக்கோ, அல்ஜிப்ரா பாக்ஸ் எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, பைய எடுத்துக்கோ, பேனா எடுத்துக்கோ, பேப்பர் எடுத்துக்கோ, வருஷம் எல்லாம் சொல்லி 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 சொல்லி. ஒன்று சொல்லட்டுமா? ஒரு நாள் அவன் போய் ஸ்கூல்ல நிக்கட்டும், ஒரு நாள் அவமானப்படட்டும், ஒரு நாள் ஏன் ஜாமெட்ரி பாக்ஸ் கொண்டு வரலன்னு முட்டிக்கு முட்டி வாத்தியார் தட்டுட்டும், ஒரு நாள் எப்படி மறந்துட்டு வரலாம் அப்படின்னு கிளாஸ்ல வெளியே நிறுத்தட்டும். அவமானத்தை விட சிறந்த ஆசிரியர்கள் உலகத்தில் இருக்க முடியாது. அவமானத்தை விட சிறந்த ஆசிரியர்கள் உலகத்தில் இருக்க முடியாது. சார் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து எல்லாத்தையும் உண்டு பண்றது எப்ப பார்த்தாலும். அப்படி சார் ஒரு தடவை நான் கோயம்புத்தூர்லேருந்து ரயிலில் வர்றேன், இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறதுக்கு ஒரு எருமை வருது.
அவங்க அம்மா அதுக்கு யோசனை சொல்லுது, ஹாஸ்டல்ல போத்திக்கிட்டு தூங்கு, குளிர்னா எருமை போத்திக்கிட்டு தூங்கும் போது இது என்ன போத்திக்கிட்டு தூங்கு, என்ன நீ பக்கெட்டு தனியாக வச்சுக்கோ பாத்ரூமில், ரூமை பூட்டிட்டு வெளியே போ, இல்லை அதுவா பண்ண அதை தான் கற்றுக்காத. ஒன்று சொல்லட்டுங்களா, எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்தா வாழ்க்கையில் அவங்க முன்னுக்கு வர மாட்டாங்க. அவங்களா கற்றுக்கணும். They must learn by themselves. அவங்களா கற்றுக்கணும், அப்போ தான் அவங்க முன்னுக்கு வருவாங்க.